அப்படின்னு ஒரு வீட்டு திண்ணையில வந்து படுத்து தூங்கலான்னு போறார். தூக்கமே வரல, ஒரே இருமல். சரி, யார் வீட்லயாவது தண்ணி வாங்கி குடிக்கலாமே அப்படின்னு எல்லார் வீட்லயும் பார்த்தாக்கா எல்லார் வீட்லயும் எல்லாருமே தூங்கியிருக்காங்க. எல்லார் வீட்லயும் விளக்கு அணைஞ்சிருக்கு. இவர் உட்கார்ந்துருக்க அந்த வீட்டுக்கு பின்புறம் மட்டும் ஏதோ வீட்டை புழங்குற சத்தம் ஏதோ கேக்குது. சரி, வீட்டுக்கு பின்னாடி யாரோ முழிச்சிருக்காங்க போல, அங்க போய் தண்ணி வாங்கி குடிக்கலாமேன்னு அங்க பின்னாடி பக்கம் போய், ஐயா நான் ஒரு துறவி, நான் ஒரு வழிபோக்கன், எனக்கு தண்ணீர் வேண்டுமேன்னார். அங்க உள்ள இருந்து ஒருத்தர் வந்து வெள்ளி சொம்புல தண்ணி கொடுத்தார். இந்த பாருப்பா, இங்க அடிக்கடியெல்லாம் வந்து தொல்லை பண்ணக்கூடாது, இந்த சொம்போட வச்சுக்கோ அப்படின்னு கொடுத்துட்டார். இவர் அந்த சொம்பை எடுத்துட்டு போய் வச்சுக்கிட்டு தலைமாட்டில் வச்சுட்டு தண்ணி குடிச்சாரு, தூங்கினாரு. இருமல் வந்து தண்ணி குடிச்சாரு, தூங்கினாரு. காலையில எழுந்திருச்சோனே இந்த சொம்பு ராத்திரியெல்லாம் நம்மளுக்கு இருந்தது ரொம்ப வசதியா இருந்தது, பேசாம அந்த சொம்பை சுட்டுட்டா என்ன அப்படின்னு அவருக்கு ஒரு நினப்பு வருது. அந்த சொம்பை தூக்கி பைக்குள்ள வைக்க போறார். அப்பதான் அவருக்கு ஞாபகம் வருது, ஆஹா நம்ம ஒரு துறவியாச்சே, நம்ம வீட்டுல வெள்ளியில பெரிய பெரிய அண்டா இருந்தது, குண்டா இருந்தது, அதெல்லாம் திறந்தோமே, இப்ப இந்த வெள்ளி சொம்பை திருடணுங்கிற அந்த திருட்டு புத்தி ஏனடா எனக்கு வந்தது அப்படின்னு அவரே அவர் நொந்துகிட்டு இருக்கார். அப்பதான் அந்த வீட்டம்மாவும் இந்த வீட்டம்மாவும் பேசிக்கிறாங்க, ஐயோ அந்த வீட்டம்மா ரொம்ப நல்லவடி, பாவம் போன வாரம் தான் நான் ஊருக்கு போகணும்னு சொல்லிட்டு கிளம்புனா, அது தெரிஞ்சு திருட்டு பையன் வந்து வீட்டுல இருக்க ஜமான்லாம் திருடிட்டு போயிட்டான், என்னெல்லாம் திருட்டு போச்சுன்னு வேற தெரியல, போய் பார்த்தாதான் தெரியும்னு சொன்னான். அப்பதான் அவருக்கு தெரியுது, இவருக்கு ராத்திரி வெள்ளி சொம்புல தண்ணி கொடுத்தது வெள்ளி சாமான் திருடிட்டு இருந்த ஒரு திருடன். ஒரு இரவு ஒரு திருடன் கையால் தண்ணீர் வாங்கி குடித்த அந்த குணம் காலையில் அந்த சொம்பையே திருடச் சொல்லுமானால் உணத்துக்கும் குணத்துக்கும் என்ன வித்தியாசம், உணவுக்கும் குணத்துக்கும் என்ன வித்தியாசம்? இனிமே நமக்கு யாராவது சோறு போட்டா நீங்க நல்லவங்க தானே, திருடெல்லாம் மாட்டீங்களே, பொய்யெல்லாம் சொல்ல மாட்டீங்களே, அப்பனா சோறு போடுங்கிறாங்க, அந்த அம்மா கரண்டியாலேயே போடுவான். அதுக்கு நம்மளுக்கு ஒரு வழி வச்சிருக்காங்க. தெரிஞ்சவங்க சமைத்த உணவோ தெரியாதவங்க சமைச்ச உணவோ இறைநாமா சொல்லி சமைக்கப்பட்ட உணவோ இல்லை எப்படியோ சமைக்கப்பட்ட உணவோ, இது சாப்பிட்றதுக்கு முன்னாடி இறைநாமா ராமா சிவா கிருஷ்ணா அப்படின்னு சொல்லிட்டு அந்த உணவை நம்ம சாப்பிட்டாக்கா இந்த உணவுல இருக்க கெட்ட தோஷங்கள் நீங்கும் அப்படின்னாங்க. அப்படி யாராவது திருடி வந்த பாலை இந்த குழந்தை குடிச்சிட்டா அந்த திருட்டு புத்தி வந்துருமே அப்படின்னு, யார்கிட்டடா பால் வாங்கி குடிச்ச அப்படின்னு அந்த குழந்தை நிமிர்ந்து கோபுரத்தை பார்த்து கையை மேல தூக்கி காமிச்சிட்டு, அவர் இவருடைய அப்பாவுக்கு புரிஞ்சிருக்கும், ஆனா பின்னாடி வர நமக்காக என்னடா மேல கை தூக்கி காமிக்கிற அப்படின்னு தெரிஞ்சு தெரியாத மாதிரி கேட்டார். ஞானசம்பந்தர் மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டார், இனிமே அப்பாவுக்கு காட்டி புரோஜனம் இல்லை போல இருக்கு, சொன்னாதான் புரியும் போல இருக்குன்னு. ஏற்கனவே ஞானம் வேற உள்ள போயிருக்கு. கட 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 தமிழ் வெளில வருது. தோடுடைய செவி என்பினை ஏறி ஒரு தூ வெண்மதி சூடி காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவர் கள்வன் அப்படின்னு பாடினார். இப்ப புரிஞ்சிருக்கும் அவருக்கு யார் பால் கொடுத்தான்னு.
அந்த குழந்தைக்கு வந்து ஞானம் வந்தனால நிறைய ஊர்களுக்கு போய் நிறைய சிவபெருமான் பத்தி பாடல்கள்லாம் ஞானசம்பந்தர் பாடுறார். கையை தட்டி தட்டி பாடும்போது சிவபெருமான் பார்த்தார், ஐயோ என் குழந்தைக்கு கையெல்லாம் செவந்து போகுதே அப்படின்னு தங்கத்துல களம் கொடுத்தாராமா, பொற்தாளம் கொடுத்தாராமா. நடந்து போனா கால் வலிக்குமேனு முத்துச்சிமிகை கொடுத்தார். சிவபெருமான் அப்பேற்பட்டவங்க. மங்கையர்க்கரசியார் வந்து பிறந்தது சோழ நாட்டுல. சோழ நாடும் சிவபக்தியில சிறந்தது. உங்களை வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்தது பாண்டிய நாடு. பாண்டிய நாடும் சிவபக்தியில சிறந்தது. ஆனா நான் மங்கையர்க்கரசியார் வந்து சிவபக்தியிலேயே வளர்ந்தவங்க. இப்ப வந்து மங்கையர்க்கரசியார் அங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா சமணர்கள் அதிகமாயிடுறாங்க. சமணர்கள் மன்னனை ஆக்கிரமித்து மன்னனின் மூலமாக மதுரையை ஆக்கிரமிக்கிறாங்க. இப்ப இந்த தேசத்தை தலைக்க வைக்கிறதுக்கு என்ன வழின்னு அப்ப சொன்னாங்க. சீர்காழியிலே அவதாரம் பண்ணிய ஞானத்தின் திருவுரு நான்மறையன் தனிச்சுவை ஞானத்தின் மிசையின்றி மண்ணில் வந்து மறிகொழுந்து வேதிய சூடாமணியான ஞான சம்பந்த பெருமானிக்கு வந்தால் இந்த தேசம் தலைக்கும்னார். ஞானசம்பந்த பெருமான்கிட்ட போய், சுவாமி நீங்க வந்தாதான் மதுரை தேசம் தலைக்கும்னு சொன்னாங்க. சரின்னு அவங்க வந்து ஞானசம்பந்தர் வந்து கிளம்புறாங்க. வரும்போது வயதில் மூத்த அப்பர் பெருமான் வந்து உடன் இருக்கிறார். அப்ப வந்து அப்பர் பெருமான் சொல்றார் ஞானசம்பந்தரை பார்த்து,